வணக்கம் and welcome to Selvamagal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். சென்னையில் ஒரு கிராம் தங்கம் விலை 24 கேரட் ரூபாய் 7871, 22 கேரட் ரூபாய் 7215, 18 கேரட் ரூபாய் 5960. ஒரு சவரன் 22 கேரட் தங்கம் விலை 57,720 ரூபாய். ஒரு கிராம் வெள்ளி விலை 99 ரூபாய். ஒரு கிராம் பிளாட்டினம் விலை 3258 ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ரெகுலர் அப்டேட்ஸுக்கு மறக்காமல் செல்வமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.